பாருவுடைய அம்மா வீட்டுக்குள்ளே வந்தாங்க. வீட்டுக்குள்ளே வந்துட்டு நிறைய விஷயங்களை வந்து அவங்க கேட்பாங்கன்னு சொல்லிட்டு எல்லா ஹவுஸ்மேட்ஸும் எதிர்பார்த்தாங்க. நிறைய பிக் பாஸ் ரசிகர்கள் வந்து இதை தான் வந்து எதிர்பார்த்தாங்க. கண்டிப்பாக வருவாங்க, பார்வதி பண்ணக்கூடிய இந்த கேவலமான விஷயங்கள், கமருத்தீனோட பண்ணக்கூடிய இந்த கேவலமான லீலைகளை சம்மந்தமாக வந்து நிறைய கொஷின்கள் வந்து கேட்க போகிறாங்க. இழுத்து போட்டு என்னடி பண்ணிட்டு இருக்க, மானமே போகுதுடி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்க போகிறாங்கன்னு நினச்சேன். பட் வந்து நம்ம நினச்சது ஒன்று, நடந்தது ஒன்று. பார்வதியுடைய அம்மா வந்து ஒரு சாதாரணமாக வந்து எதையுமே வந்து பார்க்காத மாதிரி, நான் வந்து பெருசாக வந்து ப்ரோக்ராமே வந்து பார்க்கல அப்படின்ற மாதிரி தன்னை வந்து காமிச்சிக்கிட்டு ஒரு சில இடங்களில் ஒரு சிலரை மட்டும் வந்து தாக்கி தாக்கி வந்து பேசுனதை வந்து நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சுது. எக்ஸ்பெஷலி பார்த்தோம் அப்படின்னா சபரியை பிடிச்சிட்டு நீ அந்த மாதிரி வந்து பண்ணிருக்கக்கூடாது, என் பொண்ணு வந்து அந்த மாதிரி வந்து அடிச்சிடக்கூடாது அப்படின்ற மாதிரி அந்த விஷயத்த பேசுனதாக இருக்கும். அதே மாதிரி கமருத்தீன் கிட்ட போயிட்டு இந்த மாதிரி நம்பி வந்தவங்களை வந்து கைவிடக்கூடாது, கைவிடாமல் இருப்பது தான் ஒரு நல்ல ஒரு நடிகனுக்கும் நல்லதொரு தலைவனுக்கும் அடையாளம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து பேசுனதுன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை நம்ம பார்வதியுடைய அம்மா வந்து பேசினாங்க. அதே மாதிரி நம்ம பார்வதியுடைய அம்மா வீட்டுக்குள்ளே வந்த உடனே நம்ம பார்வதி கிட்ட போயிட்டு துணிவே சக்தி, துணிவே சக்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை வந்து சொல்லுவாங்க. அதாவது அவங்க சாமி மேலே இருக்கக்கூடிய பக்தியில சொன்னாங்களா இல்லை வந்து என்ன எண்ணத்துல வந்து சொன்னாங்கன்னு தெரியல. துணிவே சக்தி அப்படின்னா சக்தி அப்படின்றது வந்து எதையும் எதிர்த்து நிற்கக்கூடிய தைரியம் அப்படின்றதான் வந்து சக்தி, திறமை, ஒரு ஆயுதம் அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். சக்தி அப்படின்னாவே ஒரு ஆயுதம்னு வச்சுங்க, ஒரு எக்ஸாம்பிள் புரியறதுக்கு. ஸோ நீ வந்து மிகப்பெரிய ஒரு ஆயுதம், உன்னுடைய துணிவே தான் உன்னுடைய ஆயுதம், நீ அதை வச்சே வந்து போராடு அப்படின்னு சொல்லிட்டு அழகான ஒரு வார்த்தையை அழகாக வந்து சொன்னாங்க. சொன்னதெல்லாம் சொன்னேன், ஆனால் சரியான ஆளுக்கிட்ட சொன்னியா அப்படின்றது தான் வந்து பல பேருடைய மனக்குமுறலாக இருக்குது. நான் நிறைய பேரை வந்து பார்த்தேன், நிறைய வீடியோக்கள் பார்க்குறேன், நிறைய கமெண்ட் செக்ஷன்களை வந்து மோந்து மோந்து பார்க்குறேன். எங்கே போய் மோந்து தேடி பார்த்தாலும் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா பார்வதியுடைய அம்மாவை வச்சு கிழி கிளின்னு கிழிச்சு தொங்க விடுறாங்க. நீ பொம்பளை தானா, ஏன் இந்த மாதிரி இருந்திருக்க, உன் பொண்ணு என்னென்ன வித்தை பண்ணுகிறா, வீட்டுக்குள்ள என்னென்ன வேலை பண்ணு கிடக்குறா, அந்த அவங்க கூட சேர்ந்துன்னு பிளேட்டில் கவர் போட்டு தின்னலான்னு பேசுகிறா, நைட்டில் வந்து மைக்கை கழட்டி வச்சுட்டு தனியாக வந்து ரூமுக்கு போகிறாங்க, ஸ்மோக்கிங் ரூமுக்கு போகிறாங்க, மைக்கை கழட்டி வச்சுட்டு தனியாக கட்டி பிடிச்சின்னு போகிறாங்க, மொத்தம் கொடுத்துக்கிறாங்க, அப்படி போகிறாங்க இப்படி போகிறாங்க, என்னென்னவோலாம் நடக்குது. நடுராத்திரியில் நாய் குலைக்குது, பிக் பாஸ் வந்து எழுப்பி விடுறாரு, பிரிஞ்சு போங்கன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் இந்த அம்மாவுக்கு வந்து கண்ணு தெரியல. இங்கே வந்துட்டு எதுக்கு வந்து இந்த புராணம் வந்து பாடுது, இதுல வந்து தமிழ் வாத்தியார் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ல இருக்கக்கூடிய எல்லா நூல்களை பற்றி வந்து பேசுகிறேன், ஆயிரம் புத்தகம் படிச்சிருக்கேன், அதை படிச்சிருக்கேன்னு சொல்லுது. இம்முட்டு பேசுதே, கொஞ்சமாச்சும் இதுக்கு புத்தி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வந்து கேட்குறாங்கப்பா. நான்லாம் வந்து சுத்தமாக அந்த எண்ணத்துக்கே வந்து வரல. நான் வந்து ஒரு சாதாரண ஒரு லேடியாக தான் வந்து பார்க்குறேனே தவிர நான் வந்து அந்த மாதிரி நினைக்கல. பட் ஒரு சாரர் வந்து அதை வந்து கேட்க தான் செய்கிறாங்க. என்ன அப்படின்னா, இப்போ பார்வதியுடைய அம்மா வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு தமிழ் ஆசிரியராகவும் இருக்கட்டும், நல்ல புலமை பெற்றவங்களாக இருக்கட்டும், அவங்க வந்து உள்ளே வராங்கன்றப்ப அந்த வார்த்தையை கூட வந்து சொல்லாமல் இருந்திருந்தாங்க அப்படின்னா ரொம்ப நல்லதாக நான் நினைக்கிறேன் பர்சனலாக. ஏன் அப்படின்னா துணிவே சக்தி அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னா துணிவே சக்தின்றது நான் ஆல்ரெடி வந்து விளக்கம் கொடுத்தேன் தான். உங்கள் பொண்ணு அப்படி எண்ணத்தை வந்து இங்கே வீட்டுக்குள்ளே வந்து கிழிச்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த வார்த்தையை சொன்னீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து சத்தியமாக வந்து புரியல. அதே மாதிரி என்னோட கேம்லாம் வந்து எப்படி இருக்குமான்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு சொல்கிறாங்க, உன் கேம்லாம் வந்து சூப்பராக இருக்குமா, நீ எப்பயும் போல வந்து விளையாடு, எப்பயும் போல விளையாடுனா எப்படி வீட்டுக்குள்ளே உட்காந்துக்குன்னு இந்த மாதிரி தனித்தனியாக போய் பேசு, மைக்கை கழட்டி வச்சுட்டு பேசு, வாரக்கணக்காக வந்து பேசு, நைட்டாக வந்து தனியாக ரூமுக்கு போயிரு அப்படின்னு சொல்லி வந்து சொல்லுவியா? எனக்கு வந்து சுத்தமாக வந்து புரியல. என்ன சொல்கிறீங்க, என்ன உங்கள் பொண்ணுக்கு அட்வைஸ் பண்ண வரீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து சுத்தமாக வந்து புரியவே இல்லை. ஒரு அதாவது நம்ம அதாவது ஏதோ சொல்லுவாங்க, நம்ம ஊரில் வந்து ஒரு டைலாக் ஒன்று சொல்லுவாங்க, தாயை போல பிள்ளை நூலை போல சேலைன்னுவாங்க. அந்த மாதிரி தான் என்னவோ தெரியல, இந்த அம்மாவுடைய ந இந்த அம்மா வந்து இந்த மாதிரி தான் வந்து த இருந்தாங்களா என்னன்னு தெரியல. அதே மாதிரி தான் பொண்ணையை வந்து கண்டுக்காம வந்து விடுறாங்களான்னு சொல்லிட்டு சத்தியமாக வந்து புரியல. அதே மாதிரி இது வந்து எனக்கு வந்து பர்சனலாக வந்து ஒரு மாதிரி வந்து ஒரு டென்ஷன் ஏற்றுச்சு. என்ன அப்படின்னா, பார்வதியுடைய அம்மா வந்து ஒரு ஹேர் கலரிங் வந்து பண்ணிருக்காங்க. எனக்கு வந்து அது சுத்தமாக வந்து பிடிக்கல. அது ஹேர் கலரிங் தான் எனக்கு தெரிஞ்சு. அது வயசான ஒரு சிலருக்கு வந்து கல முடி பார்த்தீங்கன்னா வந்து நிறம் மாறும், அது வந்து நேச்சர் ஒயிட் கலரில் வந்து மாறும். ஆனால் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து மாறும். ஆனால் இது வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து கலரிங்கு வாந்தி எடுத்த மாதிரி இருக்குது. ஏதோ என்ன சொல்கிறது, செம்மண்ணு கூட சொல்ல முடியாது, செம்பை கரைச்சி தலையில் ஊற்றினா அப்படியே மண்டையை வச்சுக்கின்னு ஏன் எதுக்கு இந்த அம்மா இப்படி பண்ணிட்டு இருக்காங்கன்னு எனக்கு வந்து சுத்தமாக வந்து புரியல. எனக்கு வந்து அது ஒரு மாதிரி ஒரு அன்ஈஸியாக வந்து ஃபீல் ஆச்சு. என்ன இந்த அம்மா இப்படி வந்து வந்திருக்காங்களே அப்படின்றது ஒரு எண்ணம் வந்து வந்துச்சு. இது வந்து பெருசாக வந்து என்ன சொல்கிறது, அவங்கள வந்து அசிங்கப்படுத்தணும் ஹர்ட் பண்ணணும்னு சொல்ல, பட் ஏதோ ஒரு எண்ணம் வந்து உள்ளுக்குள்ள வருது. ஏன் இந்த மாதிரி வந்து கலர் பண்ணுறாங்க, இந்த வயசான காலத்தில் ஏன் வந்து இந்த மாதிரி வந்து கலரிங் பண்ணுறாங்க அப்படின்ற அந்த ஒரு இது புரிதலே வந்து எனக்கு வந்து வரமாட்டேங்குது. அதான் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், தாயை போல பிள்ளை நூலை போல சேலைன்னுவாங்களோ அந்த மாதிரி தான் இந்த விஷயமும் என்னவோ எனக்கு ஒன்றும் புரியல. எவ்வளோ விஷயங்கள் எவ்வளோ கேவலமாக வந்து பார்வதி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த விஷயத்தை எப்படி அட்ரஸ் பண்ணணுமோ, எந்த மாதிரி வந்து புரிய வைக்கணுமோ, நீ வந்து நேரடியாக கூட வந்து பேசாத, இந்த மாதிரி சுருக்கமாக இந்த மாதிரி இப்படி இப்படி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சிம்பிளாக வச்சு ஒரு குத்துற மாதிரி ஏதாவது ஒரு சில வார்த்தைகள் சொன்னால் கூட பார்க்குற மக்களை வந்து புரிஞ்சுப்பாங்க. பாருப்பா, ஒரு அம்மா வந்து ஒரு அம்மாவாக இருந்து ஒரு மகளை வந்து எந்த மாதிரி வந்து கண்டிச்சிருக்காங்கன்னு சொல்லி எல்லாரும் வந்து பார்ப்பாங்க. ஆனால் அந்த ஒரு புரிதல் அந்த ஒரு இது கூட வந்து இந்த அம்மாவுக்கு வந்து இல்லையே ஏன் அப்படின்னு அந்த ஒரு கேள்வி இருக்குது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து இருக்க போகிறாங்க அப்படின்றப்ப ஸோ நம்ம வந்து பொறுத்து பேசிக்கலாம், கொஞ்சம் வந்து ஒதுக்கி வைக்கலாம் அப்படின்னு நினச்சி அப்படி வந்து வெயிட் பண்ணி வச்சு எல்லாத்தையும் காத்து அடகாத்து வச்சுக்கிறாங்களான்னு சொல்லிட்டு எனக்கு வந்து சத்தியமாக வந்து புரியல. ஆனால் இப்போ வரைக்கும் பார்வதியை வந்து நீ பண்ணுற கேம் சிறப்பான ஒரு கேமாக, உன் இண்டிவிஜுவல் கேமை நீ வந்து சிறப்பாக விளையாடு, நீ என்ன பண்ணுறியோ அதை வந்து பண்ணு, நீ தான் வந்து ஜெயிப்ப அப்படின்னு சொல்லிட்டு மோட்டிவேட் பண்ணுறதெல்லாம் எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கல. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ல போடுங்க. அதே மாதிரி நம்ம பார்வதி அம்மாவுடைய அந்த ஹேர் கலரிங்கை பற்றி நான் எதுவும் தப்பாக சொல்கிறேன்னு நீங்கள் வந்து நினைக்காதீங்க. எனக்கு தோணுது சொல்லிட்டேன், நான் ஏதாவது தப்பாக இதை சொல்லியிருந்தேன்னா என்னை வந்து மன்னிச்சிங்க. நன்றி.